தவக்கலை சவுண்ட் இல்லாமல் இரு. என்ன தவளை சத்தம் ஓவரா இருக்கு? என்ன மழை பெஞ்சிச்சுன்னா இப்படி தான் வருவியா? ஏய், இதான் பேக் எடுத்துட்டு போடா. எதில் போற பைசா? அப்பப்பா என்ன சவுண்டு! என்ன ஆருணுக்கு இன்னும் கோவம் போகலையா? சாருக்கு கோவம். நீ யாருன்னு தெரிலல்ல, அதனால கோவம். ஏய் தவளை, சவுண்டு இல்லாமல் இரு, காது கிழியுது. ஓகே.
இப்போ சவுண்டு கேட்குதா? மாடிக்கு வந்துட்டேன். அருண் சாப்பிட்டியா? பதில் சொல்லு அருண் அப்படிங்கிறாங்க. ஹாய் ஃபாத்திமா சிஸ்டர் வாங்கப்பா. ஒரிஜினல் ஐடி. ஹாய் அருண் வணக்கம் அப்படிங்கிறாங்க. எஸ்கேஎஸ் ஹாய், நான் அவன் இல்லை வணக்கம். வாங்கோ வாங்கோ welcome. ரொம்ப நேரமாக ஆளே காணோம். ஆ ஏய் பாருங்கோ பாருங்கோ. இல்லை கேட்கல. இப்போ சவுண்டு கேட்கலையா? Okay okay. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? தர்மபுரி. ஐயோ, சைலண்ட் வாட்ச் பார்க்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். 6 கல்லை ஓட்டு போட்டுக்கிட்டேன். ஏன் ஏன் அது உங்கள் ஓட்டு தானே? அது என்ன கள்ள ஓட்டு? உங்கள் ஓட்டு போட்டுருக்கீங்க உங்கள் ஃபோன்லேருந்து.